om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, மிக மிக அவசரமாக உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காக தான் உன் அப்பன் பழனி முருகன் உன்னை தேடி வந்து உன் வீட்டு வாசல்ல நீண்ட நேரமாக காத்துக்கிட்டு இருக்கேன். மிக மிக அவசரமாக உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்வதற்காக தான் உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்வமே. இப்போ நீ சந்தோஷமாக வாழக்கூடிய, இன்பமாக அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கையை நீ வாழ போற. இத்தனை நாளா நீ கஷ்டப்படும் போது உன் கூட இல்லாத எந்த மனிதர்களையும் இப்போது நீ சந்தோஷமான இன்ப வாழ்க்கையை வாழும்போது உன் பக்கத்துல சேர்த்துக்க வேணாம். ஏன்னா நீ நம்பியவர்களெல்லாம் உன்னை கைவிட்ட போது, அவங்க எல்லாரையும் நீ எதிர்பார்த்து போன போது, என்னால் முடியாது, என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லி ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தவங்க தானே அவங்க. ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நீ மறக்கக்கூடாது. நீ கஷ்டப்படும் போது உன் கூடவே உனக்கு துணையா நின்று உனக்கு ஆதரவாக இருந்தவர்களை உன் உயிர் உள்ளவரை நீ மறக்கக்கூடாது என் செல்வமே. ஏன்னா அவங்க தான் உனக்கு உண்மையான உறவுகள். ஒருத்தவங்க தப்பு செஞ்சா மறந்துடலாம், ஏன்னா அது தெரியாம செய்யறது. ஆனா வேணும்னே உனக்கு எதிராக வேலை செஞ்சு உனக்கு துரோகத்தை செய்த மனிதர்களை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. திட்டம் போட்டு உன்னை ஏமாத்தி கஷ்டப்படுத்தின எந்த துரோகியையும் மறுபடியும் உன் வாழ்க்கையில நீ அனுமதிக்காதே. நீ செய்ய வேண்டியதெல்லாம் நல்லதை மட்டுமே யோசிச்சு நல்லதை மட்டுமே செஞ்சு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான் என் செல்வமே. யாரையும் கஷ்டப்படுத்தி பார்க்குற சந்தோஷம் உனக்கு வேணுன்றதுக்காக யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேணாம். எப்பவுமே எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பிள்ளையாக நீ இரு. மனிதர்கள் மன அமைதியோட வாழணுங்கிறதுக்காக தான் நான் நிறைய உறவுகளை சொந்தங்களாக படைத்தேன். ஆனால் இன்றைய சூழ்நிலையில நீ மனசு நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கு காரணமே உன்னுடைய சொந்த பந்தங்கள் தான்றது எனக்கு தெரியும். அதனால தான் உன் மனசுக்கு நிம்மதியை தராத கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய துரோகிகளாக இருக்கும் சொந்தங்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைன்னு நானே சொல்ல வந்தேன். எப்பவுமே நீ நல்லதின் மீது கவனம் செலுத்து, நல்ல விஷயங்களை பற்றி யோசின்னு எதுக்காக சொல்கிறேன்? நீ பிரச்சனைகள் மீது கவனம் செலுத்தி பிரச்சனைகளையே நினச்சி கவலைப்படும் போது இன்னும் இன்னும் உன் வாழ்க்கை பிரச்சனையாகத்தானே மாறும். அதை புரிஞ்சு நடந்துக்கோ. உன் வாழ்க்கையில நீ பட்ட வேதனைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எங்க உன் வாழ்க்கையில நல்லதே நடக்காம போயிருமோ நீ நினைக்கிற அளவுக்கு பல கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டு முழிச்சாய்தானே. இதோ இப்போது உன் கஷ்டமெல்லாம் தீரணுங்கிறதுக்காக தான் இந்த பழனி முருகன் உன் கூட பேச வந்தேன். உன் மனசுல பூ போல நீ எல்லாத்தையும் நல்ல விதமாக நினைக்கும்படி அனைத்தையுமே நான் மாற்ற போறேன். உனக்கான ஆனந்தத்தை உன் மனதில் விதைப்பேன் என் செல்வமே.
உன் மனசுல இருக்கிற வேதனைகளையெல்லாம் நான் காணாமல் போகச் செய்வேன். உன் தலையெழுத்தை மாற்றி அமைச்சு உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி செய்வதற்காக தான் இந்த பழனி murugan உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்வமே. என் அன்பும் அருளும் ஆறுதலும் உனக்கு இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். நீ கீழே விழுவதற்கு முன்பாகவே நான் உன்னை தூக்கி சுமப்பேன். நீ என்னை பார்த்த இந்த நொடியிலிருந்து, என் வார்த்தைகளை கேட்கக்கூடிய இந்த நொடியிலிருந்து உன் மனசுல இருக்க எல்லா கவலைகளையும் அகற்றி உன் வாழ்க்கையில எந்த தடைகளும் வராமல் நான் பார்த்துக்குவேன். நீ எங்கே போனாலும் அங்கெல்லாம் உனக்கு துணையாக நான் இருப்பேன். யார் மூலமாகவும் எந்த விதத்திலும் உனக்கு கெடுதல் வராமல் நான் பார்த்துக்குவேன். நீ எதை பார்த்தும் பயப்படாம தைரியமாக இருக்கணும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இனிமே பல நல்ல விஷயங்கள் நன்மைகளாக தொடரப்போகுது. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் பேச்சுவார்த்தைகள் மூலமாகவே தீர்வை கொடுத்துட்றேன். உன் குடும்பத்துல அமைதி தொடரும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இனி ஒவ்வொன்றாக நடக்கும். நீ தள்ளி போட்ட காரியமும் அப்புறமா பார்த்துக்கலான்னு நினச்ச விஷயமும் இப்போது வெற்றிகரமாக நடப்பதை நீ கண்கூடாக பார்க்கதானே போற. நான் உனக்கு கொடுத்த கடமைகளை நீ சரியாக செஞ்சு வந்தீனா கூடிய சீக்கிரமே பழனிக்கு என்னை தேடி வந்து இந்த பழனி முருகனின் ஆசீர்வாதத்தை பெறும்படி உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுப்பேன். அது மட்டும் இல்லாம என்னை தேடி ஓடி வந்த உனக்கு வேண்டிய வரங்களையும் நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன் என் செல்வமே. உன்னை சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரின் சுயரூபத்தையும் இப்போது நீ புரிந்து கொள்வதற்கான காலகட்டம் வந்திருக்கு. நீ யாரை நம்பி இருந்தியோ அவங்கெல்லாம் உனக்கு எதிராக வேலை செஞ்சதை நீ உணரத்தான் போகிறாய். யார் என்ன செஞ்சாலும் எப்படி நடந்துக்கிட்டாலும் நீ எதுக்காகவும் மன வருத்தம் அடைய வேண்டாம். அதுக்கு பதிலாக எல்லாத்தையும் என் அப்பன் murugan பார்த்துக்குவான்னு மனசை சந்தோஷமா வச்சுக்கிட்டு உன் முயற்சிகளில் நீ கவனம் செலுத்தும் போது நிச்சயமாக அது உனக்கு வெற்றியை தரும். பல நாட்களாக இழுத்தடித்த சில விஷயங்கள் இப்போது வெகு விரைவாக நடந்து முடியும். துன்பத்தை தரக்கூடிய கர்ம வினைகளையெல்லாம் அனுபவிச்சு முடிச்சிட்ட. இனிமே இன்பத்தை தரக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் உன் வாழ்க்கையில நான் நடத்தி தர்றேன். நீ எப்போவும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. உனக்கு வந்த எல்லா துன்பங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்றிய நானே இனிமேலும் எந்த துன்பமும் உன்னை நோக்கி வராத அளவுக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக பாதுகாப்பாக நிற்க போறேன். உன் சிந்தனைகளை சிதற விடாம முதல்ல மனசுல இருக்க பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு தைரியமாக இரு.
எப்போவுமே முருகா முருகான்னு என்னையே நினச்சிக்கிட்டு செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னுடைய உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது. வாழ்க்கையில இத்தனை நாட்களாக உனக்கு தடையாக பிரச்சனையாக இருந்த அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு நீ வெற்றி பெறும்படி செய்ய போறேன். உனக்கு என்றும் பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன் என் செல்வமே. வாழ்க்கையில எல்லாமே கைவிட்டு போகுதே நினைச்சு கவலைப்படாத. நீ உன்னை இழந்தீனா அதை விட சிறந்தது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். மரத்துல இருக்க இலைகள் அனைத்தும் முதிர்ந்த பிறகுதானே மரம் மீண்டும் புதிதாக தளிர்விடுகிறது. உன் வாழ்க்கையிலையும் அப்படி வசந்த காலம் தொடங்கும்படி நான் செய்வேன். நீ நம்பிக்கையோட பொறுமையா இருந்தீனா நீ இழந்ததெல்லாம் உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் உனக்கு புரிய வைக்கும். நான் உனக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்தது போல கெட்டதைத்தான் உன் வாழ்க்கையிலிருந்து அகற்றி இருக்கேன். அது மட்டும் இல்லாம நல்லதையும் இப்போது உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போறேன் என் செல்வமே. இந்த பூமியில நீ சந்தோஷமாக வாழ்வதற்காக மட்டும்தானே பிறந்திருக்க. அப்புறம் எதுக்காக தேவையில்லாம பொறாமையும் கவலையும் கலக்கமும் கொண்டு உன் வாழ்க்கையில க நடக்கிறத நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க? உன் மனசுல இருக்கக்கூடிய அசடுகளையும் கழிவுகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு எப்பவுமே உன் மனசை சந்தோஷமா வச்சுக்கோ. இந்த பூமியில நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, நல்ல செயல்கள் இருக்கு. உன் மனசை அதில் கவனப்படுத்து. நீ செய்கிற செயல் எதுவாக இருந்தாலும், அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும், அது நிச்சயமாக திரும்ப உனக்கு தான் கிடைக்கும். அதனால தான் எப்போதும் நல்லதையே செய்ய சொல்றேன். நீ செய்வது நல்லதாக இருக்கும் பட்சத்துல அது உன் தலைமுறையே பாதுகாக்கும் கவசமாக இருக்கும். இதுவே நீ கெட்ட செயல்களை செஞ்சினா அது அடுத்த தலைமுறைக்கும் பாதிப்பை கொடுக்கும் விதமாக இருக்கும். நீ எதை விதைக்கிறியோ அதை தான் அறுவடை செய்வாய் என்பதை மறந்திடாதே. உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய அளவில் சாதிக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டு காத்துக்கிட்டு அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்க. நானும் அதுக்காக தான் உன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதனால வேறு எதன் மீதும் கவனம் செலுத்தாம, எந்த விஷயத்தை நினச்சி கவலைப்படாம உன் மனசை சுத்தமாக தூய்மையாக வச்சுக்கோ. எதை பார்த்தும் பயப்படாதே. சின்ன சின்ன தோல்விகள் வந்தாலும் சோர்ந்து போகக்கூடாது. வெற்றிங்கிற ஒன்று தான் உன் வெற்றிக்கான படிக்கட்டாக இருக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யணுன்ற நல்ல எண்ணத்தோட, நல்ல சிந்தனையோடும் தன்னம்பிக்கையோடும் தொடர்ந்து முயற்சிகளை செஞ்சு வாழ ஆரம்பிக்கும் போது நான் உனக்கு துணையாக இருந்து காப்பாற்றுவேன். பல வருடமாகவே நீ செய்கிற வேலையில இப்போது உனக்கு சரியான முன்னேற்றம் இல்லாமல் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் உனக்கு லாபமாக நான் மாற்றி கொடுக்குறேன். உனக்கு வரக்கூடிய சம்பாத்தியத்திலிருந்து, உனக்கு வரக்கூடிய வருமானத்திலிருந்து ஒரு சிறு தொகையவாது எடுத்து இல்லாதவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் தான தர்மம் செய்யி. மற்றவங்களுக்கு உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உணவு பசியை ஆற்றும் வேலையை அன்னதானமாக செய்துவிடு என் செல்வமே. எப்பவுமே நீ நல்ல எண்ணங்களோட நல்ல வேலைகளை செய்யும்போது நீ செய்யக்கூடிய நல்ல செயல்களின் மூலமாக உன் வாழ்க்கையிலையும் உன்னுடைய தொழிலிலும் உன்னுடைய வேலையிலும் நல்ல வளர்ச்சி உண்டாகும். எல்லாமே உனக்கு லாபமாகவே இருக்கும்படி உன் அப்பன் murugan வழிகாட்ட போறேன். நீ செஞ்ச பாவம்தான் உன்னை கஷ்டத்துல தள்ளி விட்டு இத்தனை நாளா வேதனையில வேடிக்கைப்பட செய்தது. ஆனா இப்போது நீ செஞ்ச பாவங்களையெல்லாம் போக்கி நீ செய்த புண்ணிய காரியங்களுக்கும் நல்ல காரியங்களுக்கும் பலன் கொடுக்கும் விதத்துல இந்த முருகப்பெருமான் நானே பழனியிலிருந்து உன்னை பார்க்க வந்துட்டேன். இனிமே நீ வருத்தப்படும்படி எதுவுமே நடக்காது. நீ நினைச்சது போல உன் வாழ்க்கை மாறும். உன் மனசுல இருக்கிற ஆசைகள் எல்லாமே உடனே நடந்து விடாது என் செல்வமே. நீ நினச்சிக்கிட்டு இருக்க வாழ்க்கையை உன் இஷ்டப்படி நடத்தி கொடுக்க நான் இருக்கேன். எல்லாவற்றிலும் நிதானமாக இரு. எதுக்காகவும் அவசரப்படாம பொறுமையா இரு. உனக்குன்னு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லையேன்னு நீ தனியா தவிச்சுக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு தான் உனக்கு தாயும் தந்தையுமாய் நான் இருப்பதற்காக உன்னை தேடி ஓடோடி வந்தேன். மயில் மீது நான் இருக்கும்போது மனக்கவலை உனக்கு எதற்கு? கவலைன்னு வந்துடுச்சுன்னா கந்தான்னு கூப்பிட்டினா கனநொடியில நான் உன்னை நோக்கி ஓடி வந்து காப்பாத்திருவேன். உன் துன்பமான தருணங்கள்ல என்னவென்னே தெரியாதது போல நடந்துக்கிட்டு உன்னை விட்டு ஒதுங்கி போனவர்களை நீ சந்தோஷமா இருக்கும்போது யாருனே தெரியாதது போல கடந்து போக தயாராக இரு. உன் எதிர்காலத்தை நினைச்சு நீ கவலைப்படும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாரு. இதுவரைக்கும் உன்னை இந்த பூமியில வாழ வச்ச நானு, இதுவரைக்கும் உன்னை வழி நடத்திய நானு இனிமேலும் சிறப்பாய் வழி நடத்தி ஜெயிக்க வச்சு வாழ வைப்பேன்னு நம்பிக்கை வை. உன் மன பாரத்தை எல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியது எல்லாவற்றையும் நான் செய்து தருவேன் என் செல்வமே. நீ வருத்தப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்கல. எல்லாத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாத்தி தர்றேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தா மட்டும் போதும். உன்னை எந்த இடத்துல எப்படி வாழ வைக்கணும்னு எனக்கு தெரியும். அதனால நீ தைரியமாக இருக்கலாம். உன் அப்பன் murugan அனைத்தையுமே சரி செஞ்சிடுவேன் என் செல்வமே.
உன் மனசுல நீ மலை போல நினச்ச பிரச்சனைகளை எல்லாம் ஒன்றுமில்லாத பனி போல விலக்கி வைக்க போறேன். எல்லாத்தையும் சமாளிக்கும் சக்தி கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு இனி தேவையில்லாத கஷ்டமோ நஷ்டமோ உருவாகாத அளவில் அனைத்தையும் நல்லபடியாய் நடத்தி தர உன் அப்பன் murugan இருக்கேன். சில மனிதர்களுக்காக, சில உறவுகளுக்காக நீ என்னதான் உதவி செஞ்சாலும் போராடினாலும் அவங்க ஒருபோதுமே நீ செஞ்ச நன்மையையும் நல்ல விஷயங்களையும் ஞாபகத்தில் வச்சுக்க மாற்றாங்களே நினச்சி கவலைப்படாத. உன் மேலே அன்பாக இருக்கக்கூடிய உறவுகளை புரிஞ்சுக்கிட்டு, நிஜமாவே உன்னை நல்ல விதமாக நினைக்கக்கூடிய நபர்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட நீ சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ தயாராக இரு. துரோகங்களும் வேதனைகளும் கவலைகளும் உன் வாழ்க்கையில அர்த்தமற்றதாக இருக்க போது. சில உறவுகள் உனக்கு கொடுக்கிற கஷ்டத்தை நினச்சி சந்தோஷத்தை இழந்திடாதே. நீ இழந்த எல்லாவற்றையும் மீண்டும் நான் உனக்கு மீட்டு தருவேன். நல்ல விஷயங்களை நினச்சி சந்தோஷப்படு. தீய விஷயங்களை உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிஞ்சிடு. இந்த பழனி murugan உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் நீ எதிர்பார்த்தது போலவும் நீ ஆசைப்பட்டது போலவும் நல்ல விதமாக நடத்தி முடிச்சிடுறேன்.